தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சேவியருக்கு நீதி கிடைத்தது, சீமான் தம்பிகளின் போராட்டம் வெற்றிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். தொடர்ச்சியாக 4 நாளுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் உறவுகள் குமரி மட்டுமல்லாமல் தமிழ்நாடு எங்கும் சேவியருக்காக அவர் படுகொலை செய்யப்பட்ட அந்த நிகழ்விற்கு நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போராடிக்கிட்டு இருக்க நிகழ்வு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நிகழ்வில் நேற்றைய தினம் ஒரு செய்தி வெளிவந்துருது, அதை நம்ம பதிவு செய்திருந்தோம். சர்ச்சில் இருந்து ராபின்சன் அவர்களை பேராயர் அவர்கள் அவருடைய பணிகள்லேருந்தே நீக்கியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் காவல்துறை நிச்சயமாக அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை தாராளமாக கொடுக்கலாம், நாங்கள் முழு ஒத்துழைப்பையும் தரோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அண்ட் இன்றைய பொழுது காலை எழும்பும்போது சாட்டை துரைமுருகன் அவர்கள் அவருடைய எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருக்க ஒரு நிகழ்வானது என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய சேவியர் குமாரின் கொலையின் முதன்மை குற்றவாளி தக்கலை ஒன்றிய திமுக செயலாளர் அவர்கள் திமுகவிலிருந்து நீக்கம் செய்திருக்காங்க. அந்த நீக்கத்தை குறித்து தான் நமக்கு ஒரு சில கேள்விகள் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இதை மட்டும் செய்யாதீங்கன்னு சொல்லி தான் மக்கள் போராடினது நடந்துகிட்டே இருந்தது. ஆனால் அதை தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக செய்திருக்கு அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாதது. எப்படி இந்த கொலைகாரர்களை தேடி தேடி அவர்களது கட்சியில் இணைக்கிறார்கள் அப்படிங்கிறதுல பாஜகவுக்கு நிகர் திமுக தான் அப்படிங்கிறது நமக்கு இதன் மூலயமா நிரூபணமாகிறது. ரவுடிகள், கட்ட பஞ்சாயத்து பண்கிறவர்கள், இவர்களை வைத்து கொண்டெல்லாம் கட்சியை நடத்தி கொண்டு இவர்கள் சமூக நீதி தருவாங்க, இவங்க ரொம்ப நியாயமானவங்க அப்படின்னு நம்புறது மக்களுடைய ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அந்த ஒழுங்கு நடவடிக்கை காரணமாக தலைமை கழக அறிவிப்புன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம் தக்கலை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் MR Ramesh Babu கழக கட்டுப்பாட்டை மீறியும் கழகத்திற்கு அவப்பெயர் ஏற்படும் வகையிலும் செயல்பட்டு வந்ததால் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பிலிருந்தும் தற்காலிகமாக நீக்கி வைக்கப்படுகிறார். புரியுதுங்களா உங்களுக்கு? தற்காலிகமாக நீக்கி வைக்கப்படுகிறாராம். இது பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. தற்காலிகமாக நீக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நாங்கள் போராடிக்கிட்டு இருந்தோம். நிரந்தரமாக தான் நீக்கணும். உங்கள் கட்சிக்கு தானே இது அசிங்கம். அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒருத்தவர் கட்சியில் இருந்து நீங்கள் உங்கள் கட்சி வளரணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்போது உங்களுடைய போக்கு என்னவாக இருக்கும் அப்படின்னு மக்கள் உணரும் போது ஒரு மிகப்பெரிய அச்சம் வராதா அப்படிங்கிற கேள்வி வருது. அட்லீஸ்ட் இந்த செய்தியாவது எல்லா ஊடகங்களும் பகிர்ந்து மற்றவர்களுக்கு தெரியணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் திமுக எந்த மாதிரியான ஆட்களை கட்சியில் வச்சிருக்கு, ஒருவேளை அவங்க பிரச்சனை பண்ணால் கூட தற்காலிக நீக்கம் தான் செய்வாங்க அப்படிங்கிறத அவர்களும் உணரணும். சமீபத்தில் கூட பல்வீர் சிங்கை இடைநீக்கம் செய்கிறேன்னாங்க, மறுபடியும் பார்த்தா அது கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லி போடுறாங்க. இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஆட்சி தான் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத மக்கள் உணருங்கிறத இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.